போற்றி. ஓம் முற்றில் ஒளியாய் பிளந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
குணாவுதா
ஓம் பரம்பிலா மாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
தியா
ஓம் இயற்கை
இந்தா.
தியா
அறிவொளி ஆனாய் போற்றி.
ஏய் கத்தாரா
ஓம் ஈருலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர்வயமாய் பெரியோய் போற்றி.
எந்திரா.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓ யாரா அது செல்லுன்றது?
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
தியா
ஓம் முடிவில்லாற்றல் உடையாய் போற்றி.
அவங்க செல்ல கொடுத்துருவாடா.
ஓம் மும்புலா முந்தலோ முற்றாய் போற்றி.
ஏன்டா குடியா?
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
வாங்க நண்பன்.
ஓம் என்னும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பம் அருளும் எந்தாய் போற்றி.
இப்படிதான் இருக்கணுமா?
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
இப்படியேவா?
ஓம் வளமை நல்கும் வல்வினையே போற்றி. ஓம் அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி.
ரெடியா
ஓம் மின்னொளி அம்மையே விளக்கே போற்றி. ஓம் மண்ணொளி விளம்பாய் வளர்ந்தாய்
இந்தா.
ஏய் போடா, என்கிட்ட பல்ல எடுத்துட்டு.
போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
அவரு தேங்காய் உடைக்கிறத போட்டு விடுறா கூட பக்கத்துல போடா.
பொன் ஓம் தொண்டர் அகப்பல் தூமணியே போற்றி.
ஜூம் பண்றா, தேங்காய் உடைக்கிறது போய் பக்கத்துல சொல்றேன், ஜூம் பண்றேன்னு.
ஓம் முகத்துடரில் முதல்வழி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூடா மணியே சுடரொளியே போற்றி. ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்குள் அறிவாய் வானாய் போற்றி.
லே ஏய் மூளை படா.
ஓம் இல்லற விளக்கம் இறைவியே போற்றி.
போலாம் போ. ஹலோ ப்ரோ, இங்க பாருங்க,
ஓம் சுடரே விளக்கம் ஊய்வாய் போற்றி.
நம்ம பாய்ஸ் தான்.
ஓம் இடரலை களையும் இயல்பினாய் போற்றி.
வாடா போலாம்டா.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவியே போற்றி. ஓம் ஞான சுடரே விளக்காய் நின்றாய் போற்றி.
நான் ஒரு தேங்காய் உடைக்கிறது ஜூம் பண்ணி எடுத்துக்கோ. இந்த அவங்க தேங்காய் எண்ணெய் ஊத்துறாங்க பாரு.
ஓம் அருமறை பொருளாம் ஆதியே போற்றி.
அது
ஓம் தூண்டும் சுடரனை ஜோதியே போற்றி. ஓதும் ஒளி விளக்கே போற்றி. ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
அவர் படிக்கிறத எடு, படிக்கிறது அவர் படிக்கிறாரு.
ஓம் சொல்லக விளக்கம் ஜோதியே போற்றி.
ஜூம் ஏறுறா, அவர் படிக்கிறது.
ஓம் பல்லகம் பழக்க விளக்கே போற்றி. ஓம் நல்லக விளக்கே பரசிவாய விளக்கே போற்றி. ஓம் உப்பில்லா குளிர்வளர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையாய் விளக்கே போற்றி.
சின்ன பாப்பா தான் போட்டுக்கிட்டு போறான். அதல்றா அதான் அங்க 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 அந்த மஞ்சள் சா- அந்த மஞ்சள் கவர்ந்து
ஓம் உள்ளத்த பிரதானி விளக்கே போற்றி. ஓம் அகப்படும் உணர்மை விளக்கே போற்றி. ஓம் உயிரினும் தூய்மை விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞான விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானாதி விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார் பொறிகொள் விளக்கே போற்றி.
அவங்க தேங்காய் உடச்சுக்கிட்டே வராங்க பாரு.
ஓம் ஆழியார் நடுவமாய் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணருமா விளக்கே போற்றி. ஓம் இல்லை பொதுநல விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிறந்த விளக்கே போற்றி. ஓம் சிற்பர சுயமா விளக்கே போற்றி. ஓம் பொற்புட கடஞ்சை விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்து திருவளை ஒளிப்பாய் போற்றி.
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
ஓம் கள்ளமோ மனை கரைப்பாய் போற்றி.
ரெண்டு பேர், சரி நாலு பேர், ரெண்டு லைட் போடு.
ஓம் ஒரு பொருந்தொலை ஒளியே போற்றி. ஓம் இருக்கோ அருள் புரட்டும் பெருமா போற்றி.
வேணாம் போயிட்டு என்ன பையன் வீடியோ பார்க்க சொல்றேன் அடுத்தது.
ஓம் இருக்கோ இருவினை எரிவாய் போற்றி. அருள்வோர் அருள்வோர் போற்றி.
ஆ இவங்க தாங்க, இவங்க தான்
ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி.
எத்தனை பேர் ஆல் பாய்ஸ். நம்ம எல்லாம் அன்னைக்கு நம்ம பாய்ஸ்லாம் இங்கே தாங்க இருக்காங்க.
ஓம்
இவங்க தான் ஆத்தா,
போற்றி.
இவங்க தான் இவங்களோட மொவ.
விளக்கே போற்றி. தவர் மாமணி விளக்கே போற்றி.
எங்களுக்கு போட்டோ அடிய மூணு பேரு, நானே அண்ணா.
ஆதா
இந்தாடா இந்தாடா போல.
போற்றி. ஓம்
என்ன வேலை வா, இங்க என்ன வேலை போ, ஆம்பளை வேலை இருக்கும்.
அமர்ந்தாய் போற்றி.
போய் தொலைடா அங்கிட்டு.
ஓம்
நம்ம பாய்ச்சி பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ காய்ஸ், ஏய் இதான் நம்ம பாய்ஸ் எல்லாம் சவுண்ட் பண்ணுங்கடா. ஏய்
கோயிலுக்கு எடுக்காதுடா அது.
போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆற்றாய் போற்றி. ஓம் அந்தமில்லா இன்பம் அருள்வோய் போற்றி.
பாருங்க, இதாடா வீடா.
ஓம் முன்னை பிணையே முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி புரணி பூரணி போற்றி.
இங்க பாருங்க.
இது பொம்பளை புள்ள ஒண்ணு பாக்கலாடா.
ஓம் கருணை புரட்டும் தாயே போற்றி.
இருபத்தி நாலு பேரியா?
அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இருபத்தி நாலு பேர் இருக்காங்க நம்ம மாட்டியும்.
ஓம் இருளிட மக்கள் இறைவியே ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
இங்கேயோ ஐயோ இருபது பேரோடா.
ஓம் அருள்தர அமாகி கணிப்போய் போற்றி.
தியா தூங்கிடுச்சு.
ஓம் தீதலாம் தீர்க்கும் திருவே போற்றி.
அவன் என்ன எடுக்க அப்படியே அந்த உடைக்கிறது தெரிறா.
பக்தியில் ஆழ்ந்த அரணை போற்றி. ஒட்டிக்கும் துதியாய் உய்வாய் போற்றி.
டீமை கொண்டாடுங்க நம்ம டீம் எல்லாம்.
அஞ்சனையெல்லாம் அருளும் அன்பே போற்றி.
இங்க இப்படியே பெட்டி அப்படியே சுத்தி வந்தா போதும்.
தஞ்சமென்று பறவை தாயோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
திட்ட போறாங்க.
ஓங்காரத்து ஒளியாய் விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா பிணைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
ஏலே இப்படி இருக்கா
செவ்வாய் செல்வம் தருவாய் போற்றி. புறங்கோள் விளக்கே போற்றி. உலகம் உவர்ப்பாய் வருவாய் போற்றி.
மாப்பிள்ளை?
உயிர்களில் பரிசினை ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்குணம் உலகம் நல்குவாய் போற்றி. விளக்கிடப்பர் மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நல்ல எல்லா உயிருக்கும் நல்லவு போற்றி. ஓம் தாயே நின்றருள் தந்தையே போற்றி. தூயனின் திருவடி தொழுதாய் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
ஒரு ஆள் தான் பாக்குறாங்க, இருபது பேர் பார்த்துட்டு.
எல்லாரும் சொல்லலாம். போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
இந்த வருஷமே எழுதுவேன்.
ஜோதி சுடரே ஒளி விளக்கே போற்றி.
ஆ
காரிருள் குல பனைமுறை மடைந்தாய் போற்றி. அருள் பெரும் விளக்கே திருவிளக்கே போற்றி போற்றி. குங்குமத்தை எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு எல்லாரும் அந்த ஊதுப தேங்காய் உடைச்சிட்டாங்க. நான் இன்னும் தேங்காய் உடைச்சிக்கலாம். அந்த குத்து விளக்குக்கு அந்த ஊதுபத்தியை எடுத்து குத்து விளக்குல அம்பிகையை பூஜை பண்ணிட்டோம்.
ஆனா ஐயர் பாடுறா ஒரு
அந்த அம்பிகைக்கு தூப தீபம் கற்பூரம் பிள்ளையாருக்கு எப்படி பூஜை பண்ணோமோ அதே போல முதல்ல ஊதுபத்தி எடுத்து அந்த குத்து விளக்குக்கு அப்படியே மூணு முறை சுத்தி காட்டு.
முன்னாடி போடா. அதான்
எல்லாரும் அப்படியே சுத்தி காட்டுங்க.
வாண்டா
மணி எடுத்துக்கலாம். மணி எடுத்துருங்க, மணி எடுத்து ஓம் தூரடி தூர்வதூர்வம் தம்பூர்வையோ வயம் வயம் தூர்வாமஹ தூபமாக்ராபயாமி. அப்படியே அந்த பொங்கல் சுண்டல் தேங்காய் பழம் உடச்சி வச்சிருக்காங்க. அதை அப்படியே நிவேத்தியம் மூணு முறை அந்த ஜலத்தை எடுத்து மூணு முறை சுத்தி காட்டு. ஓம் தூரவே தூர்வதோர்வந்த தூர்வையோஸ்மாத் தூர்வதிகந்தோர் வயம் வயம் தூர்வாமஹ தூபம் ஆக்ராபயாமி. போர்பவஸ்வः கதலீபல தாம்பூலம் மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேதனந்தரம் ஆகமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூர ஆரத்தி காமிக்கணும். அந்த சூடம் ஏற்றி தீபத்துக்கு மூணு முறை அப்படியே சுத்தி காட்டு. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தீபலக்ஷ்மி மகாலட்சுமி அம்பிகாய நமஹ.
ஆ வரியா?
தீபலக்ஷ்மயே நமஹ.
நான் சொன்னேன்.
கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. அப்படியே ஓரமா சுத்தமா வச்சுங்க. பூவை கையில் எடுத்துங்க.
குமரனா? குமரன சொல்றாங்களா?
தீபலட்சுமிய பிரார்த்தனை பண்ணுங்க. மகாலட்சுமிய எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கங்க.
சரி, அவங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. அவங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க.
உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் எல்லாம் இருக்கணும், எல்லா விதமான சங்கடங்களும் விலகணும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம கிராம சுபிட்சமா இருக்கணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பந்துக்கள் எல்லாம் சுபிட்சமா இருக்கணும். எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும் வேண்டி பிரார்த்தனை பண்ணணும். ஓம் சோம பிரபோ சோமகலாமிகம் போ ஆனேஸ்வர சுந்தரேஸ்வராபோ கோணத்ரயம் விநாயகமாமே கோணத்ரயம் தம் குலதெய்வதம் நமாமி. ஓம் யா தேவி சர்வபூதேஷு தீபரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
சிங்கா பேய் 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 பூதம்.
யா தேவி சர்வபூதேஷு வாணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு நாரி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. குலதேவதா ஸ்ரீ செல்வமுத்துமாரி அம்பிகாயாः இஷ்டதேவதா கிராமதேவதாः தீபலக்ஷ்மி அம்பிகாஜி நமः. நேதுகோடி பிரார்த்தன புஷ்பாஞ்சலு சமர்ப்பயாமி. புஷ்பத்தை சாத்திடுறது. சாத்திட்டு எல்லாரும் இந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டு உச்சி வகுத்துல வச்சுக்கிறது.
தியா
குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கணும், உச்சி வகுத்துல வச்சுக்கணும். அடுத்தபடியாக அம்பாளை பிரார்த்தனை பண்ணி ஒரு பாடலை பண்ணி நிறைவு செய்து உள்ளார அம்பாளுக்கு பூஜை நடக்கும்.
அடு அடு பிள்ளைல பசங்க.
அதனை தொடர்ந்து இந்த விளக்குக்கெல்லாம் ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி காட்டோன்னே எல்லாரும் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு சாந்தி பண்ணி விளக்க சாந்தி பண்ணி பொறுமையா அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு எல்லாரும் போகணும். அம்பாளை நிறைவு பண்ணி ஒரு பாடலை பாடி நம்ம இப்ப அம்பாளுக்கு சிறப்பா பூஜை பண்ண போறோம்.
குணா
ஓம்
குணா ஆஃப் பண்ணிரியா? பாட்டு போட போறாங்க, ஆஃப் பண்ணிரு.
அம்பாளை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கணும். ஓம் ஸ்ரீ செல்வமுத்து மகாமாரியம்பிகாபீடல்லது ஜெகதம்பிகே. ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாலும் ஞானாட்சி வடிவானவள். அன்னை ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாலும் ஞானாட்சி வடிவானவள். கருவாகி உருவாகி நம்மை காப்பவள், கருவாகி உருவாகி நம்மை காப்பவள்.
என்னதான் தப்பா பேசுறாங்கன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். புள்ளைய நீ தான் வம்பிழுத்தங்கிறாங்க. ஆனா புரியாதுப்பா. இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுருக்காங்க, அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருந்தியா?
காளி என்ற மமதைக்கு எதிரானவள்.
நவீன் அண்ணா தான் கேட்டேன்னு சொல்லிட்டு.
அன்னை பல கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாலும் ஞானாட்சி வடிவானவள். விருந்தாகி மருந்தாகி நம்மை காப்பவள், விருந்தாகி மருந்தாகி நம்மை காப்பவள். பொங்கி வரும் கடல் தண்ணில் அலையானவள்.
ஃபர்ஸ்ட் முப்பத்தி நாலு பேர் பார்த்தாங்க.
அன்னை ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாலும் மாரியம்மன் வடிவானவள்.
முப்பத்தி நாலு பேர்.
அன்னை ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள்.
யாரே பார்க்கலையா? ஆஃப் பண்ணிரு.
அன்னை செல்வமுத்து மாரியம்மன் வடிவானவள். தனந்தரோ கல்வி தரும், ஒரு நாளும் வளர்வதியாமனந்தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா குணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் ஸ்ரீ அபிராமி தங்களே. அருள்கரம் தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, ஒத்தை குருகை தனிவேல் வாழ்க, சொற்குடம் வாழ்க, செவ்வேல் தேசிய மங்கை வாழ்க, ஜானிதம் நனந்து வாழ்க, வாரிலாவை வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்வில் வராது வைக, மணிகரம் சுழக்க மன்னன் பொன்முறையர்கள் வெல்க, குறைவில்லாவிர்கள் வாழ்க, நான் மறையினங்கள் ஓங்குக, நற்பவம் வேள்வி மல்க, மென்மைகள் செய்வ நீதி வளர்க உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதவே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கம் இறைவா போற்றி போற்றி. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. ததாஸ்து சர்வம் ஸ்ரீ மகாமாரி பாதார்ப்பணமஸ்து. தொடர்ந்து ஆலயத்திலே அம்பிகைக்கு தீபாராதனை செய்து இங்க ஆரத்தி காட்டுவாங்க. காட்டுவாங்க. எல்லாரும் அதை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பொறுமையா தீபத்தை சாந்தி பண்ணி அங்க கொடுத்துருக்க பிரசாதங்கள்லாம் கையில எடுத்து வச்சுக்கணும். எல்லா பிரசாதம், தேங்காய் மூடி, வெத்தலை பாக்கு, எல்லா பிரசாதத்தையும் கையில எடுத்து வச்சுங்க. கொடுத்துருக்க பிரசாதங்கள்லாம் பையில எடுத்து வச்சுக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க பையில வச்சுக்கணும்.
மழையும்
மழை பெஞ்சா விசேஷம் தான். திருவிளக்கு வழிபாடு பண்ணியிருக்கோம். அம்பாள் பூர்ணமா ஏற்றுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், கிராமம் நல்லா இருக்கணும், கிராமத்துல இருக்க மக்கள்லாம் சௌக்கியமா இருக்கணும்னா அம்பாள் மழையை கொடுக்குறாங்க. தூபகால் காட்டுங்க ஐயா அம்பாளுக்கு. தூபகால் எடுத்து காட்டுங்க. மணி எடுத்துட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க. ஓம் தூரஹே தூரதூரந்தம் தோதந்தோ மணி எடுத்து மணி மணி மணியை பூஜை பண்ணி எடுத்து அடுத்துலேயே கையில மணி எடுத்து பண்ணுங்க. தூபமாத்திராபதாமி சுகந்த தூபம் தரிசயாமி ரசதிரவிய சமாதுக்தோ சுமங்கல்ய சமோகரம் ஆகேய சர்வதேவானாம் தூபோதம் பிரதிகல்பதாம் தூபமாத்திராபதாமி பூர்வஸ்வரः சதமங்கல தாம்பூலம் மகாநைவேத்யம் நிவேதயாமி பலவர்த்தாமி ரசவர்த்தாமி மகாநைவேத்யம் நைவேத நைவேத்தியம்.
நிறையா போகுதா மழை? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, ஆ சாமி கும்பிடு, ம், சாமி கும்பிடு, ம் சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அங்கே பாரு, சாமி கையெடுத்து கும்பிடு, நல்லா கும்பிடு, கையெடுத்து. ஆ ஆ சாமி கும்பிடு. ஆ
உள்ள ஒழுகல, ஒழுகுதா?
உள்ள விழுவாது மச்சான். அதுதான் இங்கிட்டு தண்ணி ஓடும்ல, அந்த தண்ணி.
ஆமா, ஓடும் உள்ள.
ம் சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஐயா மகமாயா ஐயா கண்ணீர் அங்காள பரமேஸ்வரி சமயபுரத்தாலே சமயத்தில் இறைவனை காத்து ரட்சிப்பாயா.
நமோ நமः. யாதேவி சர்வபூதேஷு நாரீரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யாதேவி சர்வபூதேஷு தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
வெளியில காமிங்க எல்லாருக்கும். ஓம் சக்தி. எல்லாரும் தீபாராதனை எடுத்துக்கிற வெளியில அந்த விளக்கெல்லாம் காமிச்சிட்டு வாங்க. விளக்குக்கெல்லாம் போய் காமிங்க.
இரு தப்பாட்டாயா?
விளக்கு காமிச்சிட்டு வாங்க, போங்க. விளக்குக்கு அப்படியே காமிச்சிட்டு வாங்க. ஓம் சக்தி எல்லாரும் சொல்லுங்க. ஓம்.
பராசக்தி.